தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இரவும் காத்திருக்கும் போராட்டம். கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றாவிட்டால் தேர்தல் பணியை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் கணேசன் தலைமையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவும் காத்திருக்கும் போராட்டம் தொடரும் என அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் முன்வைத்த பத்து அம்ச கோரிக்கைகளில் பட்டதாரி அல்லாத பணியாளர்களின் பணியிறக்க கோரிக்கையினை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இன்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதனை தவிர்த்து மீதமுள்ள காலி பணியிடங்களை உடனே நிரப்பவும், சான்றிதழ் வழங்க துணை வட்டாட்சியர் பணியினை நியமிக்கவும், வருவாய் மற்றும் பேரிடர் பணிகளை பார்வையிட கவனித்திட தனி பதவியிடம் உருவாக்கிவிடவும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என கோரி நேற்று இரவு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தங்களுடைய கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றாத நிலையில் தேர்தல் பணிகளை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
தமிழக அரசின் பிரதான துறையாக விளங்குகின்ற வருவாய்த்துறையில் பணியாற்றுகின்ற வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் இளநிலை முதுநிலை வருவாய் பெயர் திருத்த மாற்றம், ஈப்பு வழங்கிட கோருதல் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து ஆட்சியர் அலுவலகங்களும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக பெருந்திரளான பணிப்புறக்கணிப்பு மற்றும் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்துடன் கூடிய காத்திருப்பு போராட்டமானது மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே ஏற்கனவே தமிழக அரசானது எங்கள் சங்கம் கோரிக்கை வைத்த முதல் கோரிக்கை முதன்மையாக இருக்கக்கூடிய மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்கிட முக்கிய ஆவணம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த பத்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி எதிர்வரும் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை வருவாய்த்துறை ஆணையரகத்திலே ஒரு மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டத்தினை நடத்திட முடிவெடுத்து அன்று மாலை முழுவதும் அங்கே காத்திருக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நடைபெற இருக்கின்றது. எனவே தமிழக அரசு உடனடியாக எங்களின் கோரிக்கை மீது உரிய பரிசீலனை செய்து அனைத்து கோரிக்கைகள் மீது அரசாணை வெளியிடுமாறு தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பாக பதினான்காயிரம் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் மாவட்ட விழுப்புரம் மாவட்ட மையத்தில் உள்ள தோழர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் போராட்டத்திலே பங்கெடுத்துள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொண்டு போராடுவோம், வெற்றி பெறுவோம், இறுதி வெற்றி நமதே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த கட்ட போராட்டத்தின் நீட்சியாக எதிர்வரும் ஏழாம் ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடர் காத்திருப்பு போராட்டமானது சென்னை ஆணையரகத்திலே வருவாய்த்துறை ஆணையரகத்திலே நடைபெற உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதிலும் செவிசாய்க்கல் ஒன்றில் வருகின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முற்றிலுமாக பணி புறக்கணிப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை, மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பினை நமது தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர் வெங்கடபதி, மத்திய செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம் விழுப்புரம் மாவட்ட மையம்.